வன்னியர்களுக்கு இட ஒதுக்கீடு பெற சிறை நிரப்புவது உள்ளிட்ட எத்தகைய அற போராட்டங்கள், தியாகங்களை செய்யவும் தயாராக இருக்கின்றோம் என்று பாமக தலைவர் அன்புமணி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக தொண்டர்களுக்கு அவர் நேற்று எழுதிய கடிதத்தில், கல்வி வேலைவாய்ப்பில் வன்னியர்களுக்கு 20% தனி இட ஒதுக்கீடு வழங்க வேண்டும், அனைத்து சமூகங்களுக்கும் அவர்களது மக்கள் தொகைக்கு ஏற்ப இட ஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி போராடவோ கடந்த 1980இல் வன்னியர் சங்கத்தை ராமதாஸ் தொடங்கினார். பின்னர் 7 ஆண்டுகள் போராடியும் எதுவும் நடக்காத நிலையில் 1987இல் பெரியார் பிறந்த நாளான செப்டம்பர் 17ஆம் தேதி சாலை மறியல் போராட்டம் தொடங்கியது. அந்த ஒரு வார தொடர் போராட்டத்தில் காவல்துறை நடத்திய தடியடி தாக்குதலிலும் உடலில் குண்டுகள் பாய்ந்தும் 21 பாட்டாளிகள் உயிர் தியாகம் செய்தனர். நமது சமூக நீதி நாளான செப்டம்பர் 17ஆம் தேதி இடஒதுக்கீடு போராட்ட தியாகிகளின் படங்கள், நினைவு தூண்களுக்கு மலர் தூவியும் மாலை அணிவித்தும் மரியாதை செலுத்த வேண்டும். அனைவருக்கும் தங்கள் வீடு முன்பு வன்னியர் இட ஒதுக்கீடு போராட்ட தியாகிகளுக்கு வீர வணக்கம் என்ற பதாகையை அமைத்து மரியாதை செலுத்த வேண்டும். நமக்கான உரிமைகள் எளிதாக கிடைத்துவிடவில்லை. கடும் போராட்டங்கள், தியாகங்கள் மூலமாகவே உரிமைகளை பெற்றுள்ளோம். இன்றைய நிலையில் வன்னியர்களுக்கு 10.5% இட ஒதுக்கீடு என்பதே சமூக அநீதிதான். 15% இடஒதுக்கீடு என்பதே உண்மையான சமூக நீதியாக அமையும். அதை பெற சிறைகளை நிரப்புவது உள்ளிட்ட எத்தகைய அற போராட்டங்கள், தியாகங்களை செய்ய தயாராகவே இருக்கின்றோம். அதுவே லட்சியம். இவ்வாறு அவர் தெரிவித்துள்ளார். மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா news info tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.